இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா உடுமலை டு திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. மடத்துக்குளம் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு பூமி தள்ளி இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான மிக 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 செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு ஏக்கர் எழுபத்தி ஒரு சென்ட்டு. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றி வரம் பாருங்கள், அருமையான செழிப்பான ஏரியா, தனி கிணறு சர்வீஸோட இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா இப்போ முழுசாகவே தக்காளி வந்து பயிர் பண்ணியிருக்கிறாங்க. தக்காளி பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றிலும் பாருங்கள், மிக மிக செழிப்பான ஏரியாங்க. அருமையான ஏரியாவில் இந்த பூமி வந்து தனி கிணறு சர்வீஸோட இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல நூறு பர்சன்ட் வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் இந்த கிணறு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் போர்வெல் கிடையாதுங்க. கிணத்துலேயே வாட்டர் சோர்ஸ் அருமையாக இருக்குது. இந்த வண்டி போகிறதா தார் ரோடுங்க. தார் ரோடுலேருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஃபுல்லாகவே இந்த ஏரியாவில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதுதான் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. அருமையான செழிப்பான ஏரியாவில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தோப்பு பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. பக்கத்துலலாம் பாருங்கள், நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா இந்த தோப்புங்க. சுற்றிலும் பாருங்கள், நல்ல முறையில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, ஒரு சின்ன முறையில் விவசாயமே பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. இந்த பூமியை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃப்யூச்சரில் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே இந்த இதில் இந்த பூமியில் வந்து பயிர் பண்ணலாமுங்க. அந்தளவுக்கு நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி ஒரு சென்ட்டு தனி கிணறு சர்வீஸோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலான விலையே எண்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. நன்றி, வணக்கம்.